நம்ம ஹியூமன் யாருக்கும் தீ பிடிச்சுன்னா அது பிளாங்கெட்டிங் மெத்தடில் தான், அப்போ பிளாங்கெட்டிங் மெத்தட் தான் யூஸ் பண்ணிக்கணும். போர்வை முறை யூஸ் பண்ணி ஃபயர் ஆக்சிஜனை பிரேக் பண்ணி தான் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரில் சேஃப்டி பின்னு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காண்டி கொடுத்துருக்கோம். இதை அப்படி கிளிக் பண்ணி இழுத்தா அது வந்துடும். இழுத்தா வந்து இந்த சேஃப்டி பின்னு, அந்த சேஃப்டி கிளிப்பை எடுத்துட்டோம்னா இந்த சேஃப்டி பின்னு ரிமூவ் ஆயிடும். இந்த சேஃப்டி பின்னை ரிமூவ் ஆகிட்டு இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இதில் வந்து பவுடர் வரும்.
வினோத் வாழ்க.
ஏர் ஃப்ளோ வந்து ஆப்போசிட்ல ஏர் ஃப்ளோ எங்கிட்ட ஏர் ஃப்ளோ ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் நம்ம ஃபயர் ஃபைட்டிங் பண்ணலாம்.
ஏய், வேஸ்ட் பண்ணிட்டான்டா.
அங்கே இருங்க. ஒரு சொட்டு கங்கு இல்லை, ஊற்றும்போது பிடிக்க மாட்டேங்குது.
நீ போடா.
போடா. நான் ஃபைல் பார்க்குறதுக்கே போக மாட்டேன். ஏய், அடிச்சு மூஞ்சி விட போறாரு.
மறைக்காதயா.
ஆவி ஆவியா போயிடாத.
ஏண்டா அது இதில் எவ்வளோ அடிக்க போகிறாங்க?
கொசு மருந்து வரலடா. குளிருது இல்ல?
இது என்னதுடா? இது என்னதுடா மண்ணா?
ஐயா, விளைவிக்கடா. ஆனா சில்லுன்னு இருக்குடா. ஆ, ஜில்லுன்னு இருக்கு. டேய் வினோத், போடா வினோத், வாடா. ஐயா, அப்புறம் பயப்பட. சில்லுன்னு இருக்கு. மறைக்குதா?
சென்டர்ல வந்துருங்க. சென்டர்ல வந்தீங்கன்னா தான் கேட்கும் வாய்ஸ்.
இது பார்த்தீங்கன்னா ABC fire extinguisher, multi purpose, எல்லா கிளாஸ் ஃபயரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஆஷ் கண்டென்ட்டாக வரக்கூடிய ப்ராடக்ட் யூஸ் பண்ணிக்கலாம், லிக்விட் ஃபயருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் கேஸஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரோபைன், மீத்தேன், இந்த எல்பிஜி கேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எலக்ட்ரிக்கலில் ஸ்பார்க் ஆகக்கூடிய ஃபயருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் உள்ள பார்த்தீங்கன்னா mono ammonium phosphate with nitrogen gas 15 bar ப்ரெஷரிங்கில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு. இது கார்பன் டை ஆக்சைடு எதுக்கு யூஸ் பண்ணணும் தெரியுமா?
எலக்ட்ரிக்கல்.
கார்பன் டை ஆக்சைடு எலக்ட்ரிக்கல் ஏரியாவுக்கு, சர்வர் ஏரியாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக்கல் ஃபயருக்கு, கேஸ் ஃபயருக்கு இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எக்காரணத்தை கொண்டும் சர்வர்ல நல்லா லவுடா பேசுங்க.
சர்வர்
சர்வர் ரூம் அந்த மாதிரி இடத்துல எலக்ட்ரிக்கல் ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிற ஏரியாவில் ஏபிசி பவுடர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நீங்க ஓபன் பண்ணி பிளாஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சர்வரை வந்து நீங்க அணைக்க தான் செய்யணுமே தவிர பிளாஸ்ட் பண்ணிடக்கூடாது, இல்லை கம்ப்ளீட்டா ஜாம் பண்ணிடக்கூடாது. ஸோ ஏபிசி பவுடர்ஸ் யூஸ் பண்ணுனா ஒன்ஸ் சர்வரை எல்லாத்தையுமே வந்து ஜாம் பண்ணிடும். ஸோ அந்த இடத்துல யூஸ் பண்ண வேண்டியது கார்பன் டை ஆக்சைடு மாத்திரம் தான். Right?
PC
Then electrical fires, சில type of electrical fires CO2 மாத்திரம் யூஸ் பண்ணணும். பட் மேக்ஸிமம் இருக்கிற எலக்ட்ரிக்கல் ஃபயருக்கு, அதாவது பேனல் போர்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கம்பல்சரியா ஏபிசி தான் யூஸ் பண்ணணும். ஸோ அங்க போய் நம்ம வாட்டர் எதையும் யூஸ் பண்ணிடக்கூடாது. வாட்டர் யூஸ் பண்ணீங்கன்னா அடுத்த செகண்ட் என்ன ஆவீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ரைட் சார், கொஞ்சம் லவுடரா சொல்லுங்க. வேணாம் சார், அவ்வளவுதான். நீங்க கரெக்டா அதோடைய டைப் என்னென்ன என்னென்ன மாதிரி ஃபயர்ஸ்க்கு யூஸ் பண்ணணும்.
நம்ம சர்வர் ஏரியாவுக்கு
செகண்ட், ஃபயர் நார்மலா ரைஸ் ஆகுது அப்படின்னா ஃபயர் அட்ரஸ் பண்றதுக்கு அதை அணைக்கணும் அப்படின்னா டாப்ல அடிக்காதீங்க. பாட்டம்ல எங்க ஃபயர் வந்து பேர்ன் ஆகுதோ அந்த இடத்துல பாட்டம்ல தான் ஸ்ப்ரே ஆகணும். ரைட்? நம்ம என்ன நினைப்போம்னா மேல அடிச்சிட்டோம்னா ஆஃப் ஆயிரும் அப்படின்னு. அது ஏதாவது நீங்க படத்துல பார்த்திருப்பீங்க, அதனால இப்படி பிடிச்சிட்டு இருப்பாங்க. பட் அப்படி கிடையாது. ரியல் ஃபேக்டர்ல நீங்க பண்ண வேண்டியது பாட்டம் ஆஃப் ஃபயர்ல தான் ஃபயர் பண்ணணும். ரைட்?
ஃபயர் இன்கேஸ் எதுவும் எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் பார்த்தீங்கன்னா புல்லுன்னு சொல்லுவோம், எய்ம்னு சொல்லுவோம். ஃபயரை எய்ம் பண்ணி இந்த ஃபயரை எய்ம் பண்ணணும், ஸ்வைப் பண்ணணும். ஃபயரோட பேஸில் தான் ஸ்வைப் பண்ணணும். ஃபயரோட பேஸில் காட்டினா தான் உங்களுக்கு ஃபயர் வந்து அரெஸ்ட் ஆகும். அது பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் ஆஃப் ஃபயர்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ நம்ம கன்சர்னில் யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஏபிசி யூஸ் பண்ணுறோம், CO2 use பண்ணுறோம். மற்ற இப்போ ஆஷ் கண்டென்ட்டாக வர ப்ராடக்ட்டுக்கு எல்லாமே இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஒரு காட்டன் குடோனு, பஞ்சு மில் அந்த ஏரியாவுக்கு வந்து வாட்டர் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது. இதே மாதிரி வாட்டர் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர். இதே ஒரு பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோம் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் யூஸ் பண்ணுவாங்க. மெட்டல் ஃபயருக்கு டி மெட்டல் ஃபயர் இருக்குது, அதுக்கு வந்து டி கிளாஸ் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது, அது யூஸ் பண்ணுவாங்க. கிச்சன் ஏரியாவுக்கு வந்து பொட்டாசியம் அசிட்டேட் உள்ளது கிச்சன் ஃபயர் இருக்குது, கிச்சன் ஃபயர் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி மல்டி பர்பஸ் ஃபயருக்கு கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஃபயரோட கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்குது. நம்ம ஏரியாவில் இங்கே யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஏபிசி யூஸ் பண்ணலாம். Plus server area, computer இதுக்கெல்லாமே பிசி தான் யூஸ் பண்ணணும். அங்கே ஏபிசி யூஸ் பண்ணக்கூடாது. ஏபிசி யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஃபயர் அரெஸ்ட் ஆயிரும், ஃபயர் கண்ட்ரோல் ஆயிரும். பட் மதர் போர்டில் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்தீங்கன்னா பவுடர் போய் செட் ஆகிக்கும், ஷார்ட் சர்க்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே இந்த ஏரியாவில் வந்து கார்பன் டை ஆக்சைடு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
அது மாதிரி ஃபயர் அப்படிங்கிற கேஸ்ல கீழே பேனல் போர்டு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஃபயர் ஆச்சு அப்படின்னா, அதாவது லேண்ட் சர்ஃபேஸ்ல கீழே இருக்க பயஸ் பர்னர் அந்த மாதிரி இதுல ஆகுது அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா பக்கெட்ல மண் வச்சிருப்பாங்க. அந்த மண் எடுத்து கொட்டி விடணும். அதுல எவ்வளவு தூரத்துல இருந்து உங்களால எவ்வளவு ஃபோர்ஸா போட முடியுமோ ட்ரை பண்ணுங்க, அவ்வளவுதான். தென் அதே மாதிரி ஃபயர்ல யாருக்காவது ஃபயர் ஆக்சிடென்ட்ல ஃபயர் அந்த மாதிரி ஆயிருச்சு, ஸோ டக்குனு அவங்களுடைய ட்ரெஸ்ல பிடிச்சிருச்சு அந்த மாதிரினா இமிடியேட்டா தரையில போட்டு உருட்டிடணும். எவ்வளவு சீக்கிரமா உருட்ட முடியுமோ உருட்டி எடுக்கணும். தென் வெட் கிளாத்தோ இல்ல வெட்டா இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு கண்ணி பேக்கோ ஏதோ ஒண்ணு வெட்டா இருக்கிற திக்கான கிளாத்தை டக்குன்னு வெட் பண்ணி அவங்கள கவர் பண்ணிடணும். தென் கையில இல்ல முகத்துலயோ இல்ல வேற எங்கேயாவது கையில எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன ஃபயர் உண்டு ஆயிருச்சு அப்படின்னா இமிடியேட்டா நீங்க பண்ண வேண்டியது பவுடர் எடுத்தோ ஏதோ ஒண்ணு எடுத்து அப்ளை பண்றோம், பண்ணவே பண்ணாதீங்க. இமிடியேட்டா அப்ளை பண்ண வேண்டியது வாட்டர் தான். ஸோ வாட்டர்ல உடனே கையை நீங்க நினைக்கிறதா இருந்தாலும் கையை நினைச்சிடணும். முகம் வேற எங்க பட்டதுனாலும் வாட்டர்ல இமிடியேட்டா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வந்து புண்ணு வரும். ஆனா அது வந்து சீக்கிரமா ரெக்கவர் ஆயிரும். ஆனதுக்கு அப்புறமும் நார்மலா வந்து ஒரு டியூரேஷன் பீரியட் எடுத்து திருப்பி நார்மல் ஸ்கின் கிடைச்சிடும். பட் அது விட்டுட்டு வேற ஏதாவது நீங்க அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒன்ஸ் அது ஸ்காராவே மாறிடும். ஸோ ஃபயர் அப்படின்ற சென்ஸ் யாருக்காவது சின்ன காயம் அப்படின்னாலும் இமிடியேட்டா தண்ணி அப்ளை பண்ணிடணும், பாத்துக்கங்க. தென் அப்ளை பண்ற இடத்துலையும் மெயினான இன்னொரு ஒரு இஷ்யூ, அப்ளை பண்ற இடம் ரொம்ப கான்சியஸ். எலக்ட்ரிக்கலை பக்கத்துல வச்சுதான் தண்ணியை ஊற்றி விட்டுறாதீங்க. நீங்க கொஞ்சமா இருக்கிறத இன்னும் பெருசாக்கி வச்சிருவீங்க. ஸோ கான்சியஸா தான் ஹேண்டில் பண்ணணும். Right, thank you.